வணக்கம் சுட்டீஸ், நான் தான் உங்களோட Jee Boom Bha பேசுறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதையோட பேரு முட்டாள் குரங்குகள். வாங்க நம்ம கதை கேட்க போலாம். ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில ஒரு குரங்கு கூட்டம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அது குளிர்காலன்றதுனால ரொம்பவே குளிர் அடிச்சுது. ரொம்ப ரொம்ப குளிர் அடிச்சதுனால குளிர் காஞ்சா நல்லா இருக்குமேன்னு ஒரு பெரிய குரங்கு மற்ற குரங்கு கிட்டலாம் சொல்லுச்சு. அப்போதான் அங்க ஒரு மின்மினி பூச்சி பறந்து வந்தது. அதை நெருப்புன்னு நினைச்சு இந்த குரங்குங்க எல்லாமே அந்த மின்மினி பூச்சியை பிடிச்சி சின்ன சின்ன குச்சிக்கு மேல போட ஆரம்பிச்சதுங்க. அடடா, இது என்ன நெருப்பு போட்டு கூட இந்த குச்சிங்க நெருப்பு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிச்சு ஒரு குரங்கு. ஏ, மெதுவா ஊதுங்க, நெருப்பு அணைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிச்சு இன்னொரு குரங்கு. இதை கேட்ட எல்லா குரங்குகளுமே மெதுவா ஊத ஆரம்பிச்சுது. அந்த குரங்குங்க எவ்வளவு ஊதுனாலும் நெருப்பு மட்டும் வரவே இல்லை. இந்த முட்டாள் குரங்குங்களை பார்த்த ஒரு குருவி உண்மையை சொல்லுச்சு. ஏய், நீங்க என்னதான் இப்படி ஊதுனாலும் நெருப்பு பத்திக்காது, ஏன்னா அது நெருப்பு பூச்சியை தவிர நெருப்பு இல்லைன்னு சொல்லுச்சு. இதை கேட்ட எல்லா குரங்குகளுக்கும் அப்பதான் புரியுது தங்களோட முட்டாள்தனம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்றதை நான் நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க Jee Boom Bha கிட்ட இருந்து டாடா பாபாய்.